Praise the Lord. நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இதோ நீதிமானுக்கு பூமியில் சரி கட்டப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எந்த மதத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும், எந்த இனத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும், எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் அவன் செய்த கிரியைக்கு தக்க பலனை கட்டாயம் சந்திக்க வேண்டும், கட்டாயம் சுமக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் முகம் பார்த்து இனம் பார்த்து அவர் நியாயம் செய்கிறவர் அல்ல. எல்லா மனிதனையும் சமமாய் நேசிக்கிற தேவன். பிரியமானவர்களே, அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு நீதிமான்கள் ஆக்கப்படும் பொழுது பரலோக ராஜ்யத்திற்கு நாம் தகுதியானவர்களாய் மாறுகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க, நாங்களும் தான் பாவம் செய்யறோம், நீங்களும் தான் பாவம் செய்றீங்க, ஆனா நீங்க போய் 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 உங்க ஆண்டவர்கிட்ட மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க பாவ மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஓயாம மன்னிப்பு கேட்டு கேட்டு வந்துடுறீங்க. அப்போ உங்க பாவத்தை மட்டும் உங்க ஆண்டவர் மன்னிச்சு பரலோகம் உங்களை கொண்டு போயிருவாரா? நாங்களும் தானே பாவம் செய்யறோம், அப்ப எங்களை கொண்டு போக மாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. நூறு சதவீதம் உண்மை பிரியமானவர்களே. பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம், பாவத்தை மன்னிக்கிற உரிமை ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர வேற ஒருவனுக்கும் இல்லை பிரியமானவர்களே. அவருடைய வல்லமை காட்டிலும் மேலான வல்லமை வேற ஒரு இடத்திலையும் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் சர்வ சிருஷ்டிப்பின் எஜமானனாய் இருக்கிறார். அவரே ராஜாதி ராஜனும் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிறார். அவரே பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் உடையவர். ஏனென்றால் மனிதனுடைய பாவத்தை சுமந்து தன்னை தான் பலியாய் கொடுத்து தன்னுடைய ஜீவனையும் இரத்தத்தையும் நமக்காக சிந்தி கொடுத்து நம்மை மீட்டெடுத்த அதிகாரமுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே, அவரை தவிர பாவத்தை ஒருவனாலும் மன்னிக்க முடியாது, எந்த வல்லமையினாலும் மன்னிக்க முடியாது. பரலோகம் என்பது நீதிமான்களுக்காக நியமிக்கப்பட்டது. நரகம் என்பது லூசிபர் என்ற தள்ளப்பட்ட தூதனுக்கும் அவனோடு இருக்கிற பொல்லாத அசுத்த ஆவிகளுக்கும் நியமிக்கப்பட்டதுதான் நரகம். மனிதனுக்காக நியமிக்கப்பட்டது அல்ல. ஆனால் மனிதன் அங்கு செல்லுவதற்கு தகுதி ஆகிறான். எப்படி? தன்னை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தரை மறந்து தன் மனம் போன இஷ்டத்தில பாவங்களிலேயும் அக்கிரமங்களிலேயும் ஈடுபட்டு அந்த பொல்லாத சாத்தான் என்று சொல்லப்படுகிற பிசாசினுடைய கிரியைக்கு அடிமைகளாகி அவனை பிரியப்படுத்தும் பொழுது அவனோடு கூட நரக அக்கினி கடலில தள்ளப்படுவதற்கு பாத்திரவான்கள் ஆகிறார்கள். சாதாரண மனுஷங்க நம்மளை எடுத்துக்கலாம். நம்ம பிள்ளை ஒரு தப்பு செஞ்சுட்டா எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடக்கூடாது, போலீஸ் தேடி வீட்டுக்கு வந்துடக்கூடாது, ஐயோ பிள்ளைய காப்பாத்தணும்னு சொல்லி பிள்ளை எங்கேயாவது மூடி மறைத்து ஒளித்து வைக்கிறோம். வீடு தேடி வந்து கேட்டாலும் என் பிள்ளை இங்க இல்ல, என் பிள்ளை அந்த தப்பை செய்யலைன்னு சொல்லி செய்த தவறை மூடி மறைக்க பார்க்கிறோம். சாதாரண மனிதர்களாகிய நமக்கு நம்முடைய பிள்ளையின் மீது இவ்வளவு அன்பும் அக்கறையும் இருந்ததை ஆனால் அந்த பிள்ளையை உண்டாக்கின ஆண்டவராகிய கர்த்தர், அதாவது எல்லா மனிதனையும் தன்னுடைய கரங்களினாலே உண்டாக்கினவர், ஒரு தப்பு பண்ணிட்டா ஈஸியா தூக்கி நரகத்துல போட்டுறணும்னு நினைப்பாரா? அவர் உண்டாக்குனதுனாலதான் நம்ம பெற்றெடுத்தோம் நம்ம பிள்ளைய. நம்மை அவர் உண்டாக்குனதுனாலதான் நம்ம தாய் நம்மை பெற்றெடுத்தால். பிரியமானவர்களே, அவருடைய அன்பை காட்டிலும் நம்முடைய அன்பு பெரிதாக முடியாது. அவருடைய மன இரக்கம், அவருடைய தயவை பார்க்கிலும் நம்முடைய மன இரக்கம் தயவு பெரிதாக முடியாது. பிரியமானவர்களே, யாராக இருந்தாலும் ஆண்டவரை தேடி வந்து என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே என்று கதறி அழும் பொழுது கர்த்தர் மன்னித்து அவருடைய ரத்தத்தினாலே கழுவி தூக்கி எடுக்கிறார். மன்னிக்கிற தேவன் பரலோகத்திற்கு தகுதிப்படுத்துகிறார். ஆனால் அந்த பாவத்திற்கான பலனை பூமியிலேயே ஆண்டவர் சரி கட்டி அதிலே இருந்து தூக்கி எடுக்கிறார். பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் நாம் பாடுகளை சந்திக்கிறோம், உபத்திரவங்களை சந்திக்கிறோம், பல சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறோம். அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு நான் இந்த பாவத்தெல்லாம் செஞ்சேன், இப்பொழுது ஆண்டவர் இதை எனக்கு அனுமதிக்கிறார், பலனை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் பரலோகத்துக்கு போவேன் என்கிற சந்தோஷத்தோடு அதை நாம் ஏற்றுக்கொண்டு ஸ்தோத்திரம் சொன்னோமேயானால் கட்டாயம் நியாய தீர்ப்பின் நாளில நிற்க மாட்டோம். பிரியமானவர்களே, இல்லைன்னா நான் என் மனம் போன போக்கில போவேன், என் இஷ்டப்படி எல்லா பாவங்களில நான் ஈடுபடுவேன், சந்தோஷமாய் சுகபோகமாய் அனுபவிப்பேன், இந்த பூமியில நான் சரி கட்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா மொத்தமா சேர்த்து கடைசி நாளில அவருடைய வருகையின் நாளில பிசாசோட சேர்ந்து அக்கினி கடலில தள்ளப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை சந்திக்க வேண்டி இருக்கும். எது வேணும்னு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. பிசாசு நம்மை தொடுவதற்கு அதிகாரம் இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் அனுமதி கொடுத்தாதான் நம்மளை தொட முடியும். எந்த சோதனைய சந்திச்சாலும் எந்த பாட சந்திச்சாலும் பிசாசு செஞ்சான் பிசாசு செஞ்சான், ஐயோ அந்த சாத்தான் இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சான்னு சொல்லி சொல்லி அவனை தூக்கி வைக்காதீங்க. அதிகாரம் அவ்வளவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உரிமையானது. பிரியமானவர்களே, நாம் பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டோமே ஆனால் நினைச்சு பார்ப்போம், ஆண்டவரே என்னை மன்னிச்சிட்டீங்க, அதனுடைய பலனை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை சீக்கிரம் தூக்கி எடுப்பீங்க ஆண்டவரே என்பதை நாம் நினைவு கூறுவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.